ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திய தேசிய காங்கிரஸில் ஆல்ரெடி ஒரு சில டாபிக்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதோட கண்டினியூவேஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம், அதாவது நான் cooperational movement. நான் cooperational movement நம்ம அந்த ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்ற இந்த போராட்டத்தை நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதோட பின்னணி என்னது, முக்கிய தலைவர்கள் எப்படி அந்த போராட்டத்தை முன்னெடுத்து செஞ்சா சென்றாங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் எதிர்ப்பை கலப்புனது, இந்த போராட்டம் நடக்கிறதுக்கு என்ன காரணம், அது எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம். இந்த ஒத்துழையாமை இயக்கம், அதாவது நான் cooperational movement நான் cooperational movement வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மூன்று முக்கிய காரணங்கள் சொல்லலாம். சரிங்களா? மூன்று முக்கிய காரணங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ரவுலட் சட்டம். ஓகேவா? ரவுலட் சட்டம். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாலியன்வாலாபாக் படுகொலை, அதாவது பஞ்சாப் படுகொலைன்னு சொல்லுவாங்க. ஜாலியன்வாலாபாக் படுகொலை, பஞ்சாப் படுகொலை, அதோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் எதிர்ப்புகள் நடந்திருக்கும். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் கிலாபத் இயக்கம். ஸோ இந்த முக்கிய மூன்று காரணங்கள் முன் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போவார். ஓகேவா? ஸோ இந்த ஒத்துழையாமை இயக்கத்துக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்று ரவுலட் சட்டம். ஓகேவா? ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியன்வாலாபாக் படுகொலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிலாபத் இயக்கம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம். ஸோ ரவுலட் சட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா உத்தரவின்றி எவரையும் கைது செய்து சிறையில் அடைக்கலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய அதிகாரிகளால் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம் தான் பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம். ஸோ அதை அறிவித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சிட்னி ரவுலட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பார். சிட்னி ரவுலட் வந்து பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டத்தை அறிவிப்பார். ஓகேவா? ஸோ அந்த ரவுலட் சட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச் பதினெட்டு காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வரும். ஓகேவா? ஸோ அந்த ரவுலட் சட்ட குழுவில் இடம்பெற்ற இரண்டு இந்தியர்கள் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா ஒன்று திவான் பகதூர் குமாரசுவாமி, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா பிரமோத் சந்திர மிட்டர். ஓகேவா? இந்த திவான் பகதூர் குமாரசுவாமி அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டோட ஜட்ஜு. ஓகேவா? ஸோ பிரமோத் சந்திர மிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹைகோர்ட் ஜட்ஜு. சரியா? Calcutta high court judge. So so இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த குழுவில் இடம்பெற்ற இரண்டு முக்கிய இந்தியர்களாக இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா உத்தரவின்றி எந்த நபரையும் கைது செய்து சிறையில் அடைக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான சட்டமாக இருக்கும். இந்த சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டம், சாத்தான்களின் சட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. கருப்பு சட்டம் அப்படின்ட்டு எந்த சட்டத்தை சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ரவுலட் சட்டம் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா காந்தியடிகள். சரியா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது இந்த சட்டத்தை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் ஆறு வந்து பார்த்தீங்கன்னா சத்தியாகிரக போராட்டம் நடத்தலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து முக்கிய தலைவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அழைப்பு விடுப்பாங்க. எந்த நாள்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது காலகட்டங்கள். இருந்தாலும் ஒரு சில தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. இருந்தும் இந்த போராட்டத்துக்கான அழைப்பை ஏற்று வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்பதாம் தேதி, சரியா, ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்பதாம் தேதி சத்யபால் சாய்புதீன் கிச்லு. ஓகேவா? ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சத்யபால் சாய்புதீன் கிச்லு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்துக்கு, அதாவது இந்த ரவுலட் சட்டத்தை எதிர்த்து போராட்டத்துக்கான முன்னெடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வைப்பாங்க. யார் யாருன்னு கேட்டிங்கன்னா சத்யபால் சாய்புதீன் கிச்லு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி. சரியா? இந்த இரண்டு முக்கிய தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுவாங்க. ஸோ இதோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் படுகொலை வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறும். ஓகேவா? அந்த பஞ்சாப் படுகொலை அப்படின்னு என்னன்னு பார்க்க போகிறோம் அடுத்து. ஓகேவா? ஸோ ஜாலியன்வாலாபாக் படுகொலை. இந்த ஜாலியன்வாலாபாக் படுகொலையோட இன்னொரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் படுகொலைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த ஜாலியன்வாலாபாக் படுகொலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது காலகட்டங்கள். ஏப்ரல் ஆறு வந்து பார்த்தீங்கன்னா சத்தியாகிரக போராட்டம் நடத்தலான்ட்டு காந்தியடிகள் அழைப்பு எடுப்பார். ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சத்யபால் சாய்புதீன் கிச்லு வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் ஆவாங்க. அதோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாப்ல இருந்த மிக முக்கிய மக்கள், ஓகேவா, ஒரு சில அந்த அந்த பகுதிகளில் இருந்த ஒரு சில முக்கிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியன்வாலாபாக் அப்படின்னு சொல்கிற பார்க், சரிங்களா, ஜாலியன்வாலாபாக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தசரஸில் இருக்கிற ஒரு பார்க். ஸோ அந்த பூங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த எதிர்ப்பை காட்டணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூடியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த நாளை ஜாலியன்வாலாபாக் படுகொலை நடந்த ஏப்ரல் பதிமூணு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நாளாக கொண்டாடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கால் பைசாகி அறுவடை திருநாள், கால் பைசாகி அறுவடை திருநாள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஜாலியன்வாலாபாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கூடியிருந்த அந்த கூட்டத்தை பார்த்த அந்த பஞ்சாபோட ஆளுநர் யாருன்னு கேட்டிங்கன்னா பஞ்சாபோட கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கேல் ஓ டயர் ஓ டயர் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா பஞ்சாபோட கவர்னராக இருந்திருப்பார். ஓகேவா? ஸோ அந்த மக்கள் கூட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லியிருப்பாங்க, மக்கள் கூட்டம் வந்து அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூடக்கூடாது, நீங்கள் கலைஞ்சு போங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. மக்கள் கேட்டிருக்க மாட்டாங்க, போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுத்துட்டு போயிருப்பாங்க. சரியா? ஸோ பஞ்சாபோட கவர்னராக இருந்த ஓ டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஓ டயர் அப்படின்ற ஒரு பஞ்சாபோட கவர்னர். ஓகேவா? அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடு நடத்தினவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஷூட் பண்ணவர், மக்கள் கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டி அடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரெஜினால்டு ஹாரிடயர். சரியா? ஸோ கவர்னராக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓ டயர், ஷூட் பண்ணவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரெஜினால்டு ஹாரிடயர். ஓகேவா? ஸோ அந்த கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஓ டயர் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்துக்கான ஒரு எதிர்ப்பை, அதாவது மக்களை வந்து பார்த்தீங்கன்னா கலைக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஆர்டர் இஷ்யூ பண்ணிடுவார். ஓகேவா? அந்த ரெஜினால்டு ஹாரிடயர் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா மக்களை வந்து பார்த்தீங்கன்னா சிதறடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கண்ட மேனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுவாங்க. சரியா? மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிதறி ஓடுவாங்க. இன்றைய காலகட்டங்களில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுவர்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடயம் அப்படியே இருக்குது. ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரெஜினால்டு ஹாரிடயர் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா எந்த கையால் ஷூட் பண்ணாரோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு காலகட்டங்களில் பக்கவாதம் வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருப்பார். சரியா? ரெஜினால்டு ஹாரிடயர் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா பக்கவாதம் வந்து இறந்திருப்பார். இந்த ஓ டயர் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா லண்டன் போயிட்டு இருப்பார். சரியா? லண்டன் போயிட்டு இருப்பார். இந்த போராட்டத்தை தன்னுடைய கண்களால் பார்த்த உத்தம் சிங் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பழித்தீர்க்கும் விதமாக பார்த்தீங்கன்னா ஓ டயர் வந்து பார்த்தீங்கன்னா லண்டனுக்கே போயிட்டு கண்டுபிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஷூட் பண்ணியிருப்பார். சரியா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற சிறை, அதாவது லண்டனில் இருக்கிற ஜெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சிறை வச்சிருவாங்க. ஓகேவா? கவர்னராக இருந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஓ டயர். ஓகேவா? ஷூட் பண்ணவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரெஜினால்டு ஹாரி டயர். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நிமிஷம் நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா துப்பாக்கி சூடு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் நடந்திருக்கும். ஓகே, பத்து நிமிஷம் நடந்திருக்கும். எத்தனை நபர்கள் இறந்துருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணியிருப்பாங்க. முந்நூற்றி எழுபத்தொம்போது மக்கள், ஓகேவா, இறந்துருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கும் விதமாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய முக்கிய பட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? ஸோ யார் வந்து பார்த்தோன்னா எந்த பட்டத்தை ரிட்டர்ன் பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மே முப்பத்தொன்று காலகட்டங்களில் தன்னுடைய நைட்வுட் பட்டம், நைட்வுட்னு என்னன்னு கேட்டிங்கன்னா வீர திருமகன் அப்படின்ற பிரிட்டிஷோட பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ரிட்டர்ன் பண்ணியிருப்பார். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா ஜாலியன்வாலாபாக் படுகொலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நடத்தின அந்த துப்பாக்கி சூடு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக. சரியா? யாருன்னு கேட்டிங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேதாஜி வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஎஸ் பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணியிருப்பார். காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா கெய்சர் இ ஹிந்த், கெய்சர் இ ஹிந்த் அப்படின்ற பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப ரிட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. இந்த கெய்சர் இ ஹிந்த் அப்படின்ற பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் கொடுத்துருப்பாங்க நிறவெறிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா போராடினதுக்காக. இது மட்டும் இல்லாமல் நிறைய பதக்கங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வாங்கியிருப்பாங்க. ஜாலியன்வாலாபாக் படுகொலைக்காக தன்னுடைய நைட்வுட் பட்டத்தை துறந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர். சரியா? கெய்சர் இ ஹிந்த் பட்டத்தை துறந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா காந்தியடிகள். ஐசிஎஸ் பட்டத்தை துறந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நேதாஜி. சரியா? ஸோ இந்த ஜாலியன்வாலாபாக் படுகொலை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கிலாபத் இயக்கம் நடக்கும். ஸோ கிலாபத் இயக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அதாவது துருக்கியை வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டனும் பிரான்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி எடுத்துக்குவாங்க. அதாவது இரண்டாவது உலகப் போரில் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைந்த துருக்கியை வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டனும் பிரான்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்துக்குவாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய தலைவரான யாருன்னு கேட்டிங்கன்னா கலீஃபா கலீஃபா அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா அவமானப்படுத்திட்டு இருப்பாங்க. ஸோ அதை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிலாபத் இயக்க போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போவாங்க. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அலி சகோதரர்கள், சரியா, அவங்க கொண்டு போவாங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்க போராட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பின்னணியாக இருந்துச்சு. எது எது பார்த்தோம் நம்ம? ரவுலட் சட்டம் பார்த்தோம், ஜாலியன்வாலாபாக் படுகொலை பார்த்தோம், அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கிலாபத் இயக்கம் நடக்குது. ஸோ இந்த போராட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல்வேறு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொண்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதனை எதிர்க்கும் விதமாக இதனை எதிர்க்கும் விதமாக பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறாங்க. சரியா? அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாலியன்வாலாபாக் படுகொலையை பற்றி ஆராயறதுக்காக ஒரு கமிட்டி ஒன்று போட்டாங்க. சரியா? எந்த கமிட்டின்னு கேட்டிங்கன்னா ஹண்டர் கமிட்டி, ஹண்டர் குழு. ஹண்டர் குழு வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியன்வாலாபாக் படுகொலை வந்து பார்த்தீங்கன்னா ஆராயணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஹண்டர் கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த ஹண்டர் கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆங்கில அரசின் பாதுகாவலன் மைக்கேல் ஓ டயர், ஆங்கில அரசின் பாதுகாவலன் மைக்கேல் ஓ டயர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டத்தை கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூன்று காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய அதிகாரி யாருன்னு கேட்டிங்கன்னா ஆங்கிலேய பிரதமர் டேவிட் கேமரூன் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஸோ அன்றைய காலகட்டங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியன்வாலாபாக் படுகொலை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருப்பாங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தை அளிக்குது அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தா பேசியிருப்பாங்க. ஓகேவா? ஜாலியன்வாலாபாக் படுகொலை பற்றி ஆராய அமைக்கப்பட்ட கமிட்டி எதுன்னு கேட்டிங்கன்னா ஹண்டர் கமிட்டி. ஸோ அடுத்து ஒத்துழையாமை இயக்க போராட்டம். இந்த ஒத்துழையாமை இயக்க போராட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி அளித்த காங்கிரஸ் மாநாடு எதுன்னு கேட்டிங்கன்னா கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு. சரியா? அந்த கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமையேற்றது யாருன்னு கேட்டிங்கன்னா லாலா லஜபதி ராய். ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு கூட்டம். ஸோ இந்த ஒத்துழையாமை இயக்க போராட்டம் முறையான தீர்மானம், முறையான ரெசல்யூஷன்ஸ் பாஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா எந்த காங்கிரஸ் செஷன் கேட்டிங்கன்னா நாக்பூர் காங்கிரஸ் செஷன். சரியா? நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு. அந்த காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமையேற்றது யாருன்னு கேட்டிங்கன்னா சேலம் விஜயராகவாச்சாரி. சேலம் விஜயராகவாச்சாரி. சரியா? ஸோ அந்த நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமையேற்ற சேலம் விஜயராகவாச்சாரி அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல தமிழில் பேசின ஒரு நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா மூக்கனாச்சாரி. இந்த நாக்பூர் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, தமிழில் பேசியிருப்பாங்க. யார் பேசியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா மூக்கனாச்சாரி. சரியா? ஸோ நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டில் தமிழில் பேசிய ஒரு நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா மூக்கனாச்சாரி. அது மட்டும் இல்லாமல் அந்த நாக்பூர் காங்கிரஸ் மாநாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், அதாவது காங்கிரஸ் உறுப்பினர்களோட எண்ணிக்கை அதிகப்படுத்தணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொழி சார்ந்த காங்கிரஸ் கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ நிறைய ஸ்பெஷாலிட்டி, நிறைய சிறப்புகள் இருக்குது. நமக்கு தேவையானது எதுன்னு கேட்டிங்கன்னா ஒத்துழையாமை இயக்க போராட்டத்துக்கான தீர்மானம் எந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா நாக்பூர் காங்கிரஸ் மாநாடு. சரியா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒத்துழையாமை இயக்க போராட்டம் எத்தனை படிநிலைகளில் நடக்கும்னு கேட்டிங்கன்னா மூன்று நிலைகளில் நடக்கும். சரியா? மூன்று நிலைகளில் நடக்கும். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா பட்டம் பதவிகளை துரத்தல். சரியா? பட்டம் பதவிகளை துரத்தல். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பட்டம் பதவிகளை துரத்தல். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி, கல்லூரி, சட்டமன்றம், நீதிமன்றம் புறக்கணிப்பு. ஓகேவா? மூன்று படிநிலைகளில் நடந்திருக்கும். அதில் முதல் படிநிலை என்னன்னு கேட்டிங்கன்னா பட்டம் பதவிகளை துரத்தல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பள்ளி, கல்லூரி, சட்டமன்றம் புறக்கணிப்பு. ஸோ இந்த பட்டம் பதவிகளை துரத்தல், அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் கூட தன்னுடைய மேயர் பதவி வந்து பார்த்தீங்கன்னா வேணாம், அதாவது ஈரோடு நகர்மன்ற தலைவர் அப்படின்ற பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா துறந்துட்டு முதன் முதல்ல ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கியிருப்பார். ஓகேவா? பெரியார் அவர்கள் பங்கேற்ற முதல் போராட்டம் ஒத்துழையாமை இயக்க போராட்டம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரி புறக்கணிப்பு, மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரியை வந்து பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜாமியா மில்லியா, வித்யா மந்திர், ஸோ இது போல் வந்து பார்த்தீங்கன்னா வித்யாபீடம், இது போல் நிறைய கல்வி நிலையங்களை வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வரிகொடா இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பாங்க. வரிகொடா இயக்கம்னான்னு கேட்டிங்கன்னா வரி கட்ட மாட்டோம் ஆங்கிலேய அரசுக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்ப்புகளை வெளிக்காட்டியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சௌரி சௌரா நிகழ்ச்சி. சரியா? சௌரி சௌரா நிகழ்ச்சி தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒத்துழையாமை இயக்க போராட்டம் நிறுத்துறதுக்கான முக்கிய காரணமாக இருக்கும். அப்படின்னு காரணம்னு கேட்டிங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா அகிம்சை முறையில் தான் வெளிப்படுத்தணும்னு நினைச்சிருப்பாரு. அதற்கு மாறாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சௌரி சௌரா நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா கிட்டத்தட்ட அந்த போராட்டத்தில் பங்கேற்ற நபர்கள் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா தடியடி நடத்திட்டாங்க ஆங்கிலேய அதிகாரிகள் அப்படின்றதுக்காக ஒரு போலீஸ் ஸ்டேஷனே வந்து பார்த்தீங்கன்னா கொளுத்திட்டு இருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருப்பாங்க. ஓகேவா? இந்த சௌரி சௌரா அப்படின்ற நிகழ்ச்சி எந்த இடத்துல நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேசத்தில் கோரக்பூர் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஓகேவா? எப்போ நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ஐந்து காலகட்டங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். இந்த சௌரி சௌரா நிகழ்ச்சியை எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டு இருப்பாங்க. எதுக்காக அந்த காவலர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணாங்க, அதாவது காவலர்கள் தங்களுடைய எதிர்ப்பை காமிச்சாங்க அப்படின்றதுக்காக அங்கே இருந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா எதிர்ப்பு காட்டணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு காவலர்களை வந்து பார்த்தீங்கன்னா தீயிலிட்டு, அதாவது போலீஸ் ஸ்டேஷனும் பார்த்தீங்கன்னா கொளுத்திட்டு இருப்பாங்க. ஸோ பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா போராட்டம் பார்த்தீங்கன்னா நடக்கும். இது மட்டும் இல்லாமல் மாஃப்லா கழகம், சரியா? அந்த ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா மாஃப்லா கழகம், சரியா? மாஃப்லா கழகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் நடந்திருக்கும். எந்த பகுதியிலன்னு கேட்டிங்கன்னா கேரளாவில் நடந்திருக்கும். கேரளாவில் முஸ்லீம் பழங்குடியின மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருப்பாங்க. அந்த போராட்டத்துக்கு தலைமையேற்றது யாருன்னு கேட்டிங்கன்னா அலி முசாரியர், சரியா? அலி முசாரியர் வந்து பார்த்தீங்கன்னா தலைமையேற்று இருப்பாங்க. ஸோ அடுத்து ரொம்ப முக்கியமான போராட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா நான்கானா குருத்வாரா படுகொலை, சரியா? நான்கானா குருத்வாரா படுகொலை. இந்த நான்கானா குருத்வாரா படுகொலையில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு சீக்கியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களால் படுகொலை செஞ்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வரிகொடை இயக்கம் நடக்கும், சரியா? வரிகொடை இயக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டங்களில் ஆந்திராவில் நடந்திருக்கும். யார் தலைமையேற்று நடத்தியிருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா வெங்கட சுப்பையா. ஸோ பல்வேறு விதமாக பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்க போராட்டம் வந்து நடந்திருக்கும். இந்த ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் நிறுத்தின காரணத்துக்காக காந்தியடிகளை வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி சிறையில் வச்சுட்டு இருப்பாங்க, ஓகேவா? சிறையில் வச்சுட்டு இருப்பாங்க. அடுத்து காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் இருக்கிற காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கிய தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுயராஜ்ய கட்சி ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிருப்பாங்க. பின் பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலையான காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சி கலைச்சிட்டு இருப்பாங்க. காந்தியடிகள் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை ஆகிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டங்களில் பெல்காமில் வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் தலைமையேற்ற ஒரே ஒரு காங்கிரஸ் மாநாடு எதுன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு பெல்காம் காங்கிரஸ் மாநாடு, சரியா? ஸோ அந்த மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை ஆகிட்டு தலைமையேற்றிருப்பார். ஸோ பல்வேறு விதமாக பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்க போராட்டம் நடந்திருக்கும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you.